क्या ये मुंह इतना गंदा पड़ा, जाके मुंह धो। क्या गरम है मुंह போட்டு देख, सारा बच्चा बैठा है, देख देख बैठा है। हैं? ठीक है ठीक ठीक है। प्रज्ञा बुला रही, प्रज्ञा। இருந்தீங்க, நிறைய வேலை செய்கிறீங்க சிஸ்டர், ஆப்ரேஷன் பண்ண உடம்பு இருந்தனால கேர் எடுத்துக்கோங்கன்னு சொல்லி வேறு வரைக்கும் எனக்கு வேலை ரொம்ப ஜாஸ்தி இருந்துக்கிட்டு தான் இருக்கும். வேற வழி இல்லை, பசங்களுக்காக செஞ்சுதான். ஸ்கூலுக்கு போயிட்டு ஹோலி விளையாடிட்டு வந்திருக்கா. புது ஸ்கூலு மேடம் எப்படி உன்னோட ஹோம்ஒர்க் நோட்டு எங்க கொண்டா காமிக்கலாம் உங்களுக்கு. இங்கே பாருங்க, ஹோலி விளையாடிட்டு காதுல எல்லாம் பூசிட்டு ஹோம்ஒர்க் கொடுத்துருக்குறாங்க. ஏ பி சிடின்ட்டு இந்த இந்த இது கொடுத்துருக்காங்க. நீ இதை வந்து ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சின்ன டே விலாக் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நைட்டு வந்து மஷ்ரூமும் கேரட்டும் போட்டு தொக்கு மாதிரி பண்ணிட்டேன். அப்புறம் கே உருளைக்கிழங்கு சாரி இந்த கேரட்டு முருங்கைக்காய் இது பீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் போட்டு சாம்பார் வச்சேன். அவங்க அப்பாவுக்கு சாம்பார் பிடிக்கும். உங்களுக்கு வந்து ரோட்டு கடை சாம்பார் ஒரு நாளைக்கு வைக்கிறேன் ப்ரோ. நேற்றுக்கு வந்து அவசர அவசரமாக செய்யறங்காட்டி அதை வச்சுட்டேன். இட்லி ஆட்டுற அன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ரோட்டு கடை சாம்பார் வைக்கிறேன். அப்புறம் அதை தான் வந்து வயிற்றுக்கு ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். ரொம்ப சூடாக இருந்துச்சு, கேட்க மாட்டேன் எனக்கு ஊட்டு ஊட்டுன்னா. அப்புறம் அந்த மஷ்ரூம் எடுத்து ஃபஸ்ட்டு வாய் ஊட்டினேன்னா ரொம்ப சூடாக இருந்தது போல். அப்புறம் அப்புறம் ஊதி ஊதி அவள் சாப்பிட்ருந்தா. சாப்பாடு நல்லா இருந்துச்சு. தொக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் வெ மஷ்ரூம் மட்டும் போட்டு செஞ்சாக்கா அது இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா அந்த தக்காளிலேயே வந்து நல்லா சுண்ட சுண்ட வணக்கிட்டா. எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். அப்புறம் அந்த மஷ்ரூம் டேஸ்ட் நல்லாயிருக்கும் தெரியுங்களா? அந்த சுண்ட சுண்ட தக்காளியில் வந்து அப்படியே நாமக்கல் பஸ் ஸ்டாப்பில் ஒரு வாட்டி சாப்பிட்டேன், செம்மையாக இருந்துச்சு. அன்னையிலேருந்து எனக்கு வந்து அந்த மாதிரி தொக்கு செய்ய ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி செய்வேன். அந்த குளிர்காலத்தில் எனக்கு கிடைக்கும் போதெல்லாம் வந்து அடிக்கடி செய்வேன். செஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பாரில் ஒரு வாய் எடுத்துக்கலாம். சாம்பார் வந்து தண்ணியாட்டம் வச்சுட்டேன். என் வீட்டுக்காருக்கு தண்ணியாட்டம் இருக்கணும், எனக்கு வந்து கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் எனக்கு பிடிக்கும். ஆனால் எங்கள் ரெண்டு பேத்துக்கு இந்த சாப்பாடு விஷயத்தில் சண்டை வந்துகிட்டே இருக்கும். நான் எனக்கு பிடிச்ச மாதிரி கெட்டியாக வச்சுருவேன், அவருக்கு பிடிக்கிறதில்ல, அப்புறம் திட்டுவார். அப்புறம் காலைல வந்து நாஸ்தா வந்து இப்போ இதுதான் பண்ணேன், ப்ரெட் ஆம்லெட் தான் பண்ணேன். பெரிய பாப்பாங்க ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. அவங்களுக்கு எதுவும் சாப்பாடு வேண்டாம், நாங்கள் வந்து சாப்பிட்டுக்கிறோம், எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் பாப்பா வந்து பால்வாடிக்கு வச்சு போனோம். புது பால்வாடிக்கு ரெண்டு மூணு நாள் போயிட்டுக்கிறா. இன்றைக்கி மூணாவது நாள். அப்புறம் ஃபஸ்ட்டு பெரிய பாப்பா வயிற்றுக்கு போட்டு கொடுத்துட்டு அப்புறம் ரெண்டாவது பாப்பா மூணாவது பாப்பாவுக்கு செ செஞ்சிட்ருந்தேன். ப்ரெட் ஆம்லெட் தான் செஞ்சிட்ருந்தேன்.
அப்புறம் அவளுக்கும் அந்த ப்ரெட்டை கொடுத்துட்டு அப்புறம் ஸ்கூலுக்கு தான் கிளம்பி போனோம். எல்லா குழந்தைங்களும் பாருங்கள் சைலண்ட்டாக உட்காந்துட்டுக்கிறாங்க. இங்கே வந்து விளாட்றதுக்கு எதுவுமே இல்லையா, அதனால் வயிற்று நான் போக மாட்டேன் போக மாட்டேன்னு ஒரே அழுவாச்சு. ஏன்னா இங்கே ஏபிசிடி தானே சொல்லி கொடுக்குறாங்க. முகம் பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்னு அவளுக்கு. ரெண்டு நாள் அழுதுட்டுக்கிறா. ஃபஸ்ட்டு டே வந்து அழுவலை, பேசாமல் வந்துட்டா. சரி பால்வாடி தானே அப்படின்னு சொல்லிட்டு மஜா வந்துட்டா. ரெண்டு நாளாக வந்து அழுவுறா. கொஞ்சமாக பழக்கமானா தானே பெரிய ஸ்கூலுக்கு போனாக்கா கம்முன்னு உட்காருவா. அதனாலேயே இந்த ஸ்கூலுக்கு கொண்டு வந்து விட்டேன். அவள் போகிறக்கு அவளுக்கு இஷ்டமே இல்லை. அப்புறம் கோதுமை தான் கொண்டு வந்து மேலே காய வச்சுருந்தேன். இந்த ஹோலி தொட்டி கோதுமை வந்து காய வைக்க முடியாது, புறானால தான் இந்த மாதிரி நான் வந்து கோதுமை மூடி இப்படி வச்சுருக்கேன். காஞ்சிருச்சு, நல்லாவே காஞ்சிருச்சு. இருந்தாலும் நீ ரெண்டு நாள் காய வச்சு தான் ஆகணும். ரெண்டு நாளைக்கு கடை இருக்காது, இன்றைக்கி இல்லை நாளைக்கு இருக்காது. ஏன்னா இன்றைக்கி சின்ன ஹோலியாச்சா, இன்றைக்கி வந்து ஏதாவது உரம்பரை வீட்டுக்கெல்லாம் போகிற மாதிரி இருக்கும். நம்ம ஊரில் எப்படி புது மாப்பிள்ளை புது பொண்ணை கூப்பிட்ற மாதிரி இந்த வாட்டி கூப்பிடுவாங்க அவங்க வீட்லேயும். அவங்க இது சொந்தக்காரங்க வீட்டுக்கு போவாங்க. அதனால் வந்து கடை லீவாக இருக்கும். அதனால் மூடி வச்சுட்டா திரும்ப எட்டு வந்துட்டு காலைல எடுத்துகிட்டு போகணும். இன்றைக்கி சின்ன டே விலாக் தான் கொடுத்தேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, மோகன் அவங்க அந்த சிஸ்டர் தான் கேட்டிருந்தீங்க. மனோஜா மோகனம், சரி சாரி ஞாபகம் வச்சுக்கல, மனோஜ்னு தான் நினைக்கிறேன். மனோஜா மோகனம் சின்ன ஃபா ஷார்ட் நாம் தான் வந்துச்சு, அதனால எனக்கு தெரியல மனோஜா மோகனான்னு தெரியல. அந்த சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, நிறைய வேலை செய்கிறீங்க சிஸ்டர், ஆப்ரேஷன் பண்ண உடம்பு நல்லா கேர் எடுத்துக்கோங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. தெரியாது எனக்கு வந்து எல்லா நாளும் நிறைய வேலை இருக்காது சிஸ்டர். எனக்கு வந்து சில நாட்கள் மட்டும்தான் ரொம்ப வேலை ஜாஸ்தியாக இருக்கும். அதாவது செ செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை கண்டிப்பாக தண்ணி நிறைய எடுக்கணும். அதே மாதிரி சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தண்ணி நிறைய எடுப்பேன். அந்த டைமில் வேலை வந்து ஜாஸ்தி இருக்கும். வீட்டு வேலைகளும் செய்யறதுனால வந்து ஜாஸ்தியாக இருக்கும். பாப்பாங்க செய்ய சொல்லுவா, பட் அவங்க வந்து திருத்தமாக செய்ய மாட்டாங்க. வேலை ஜாஸ்தியாக, ஒரு வேலை செய்யணும்னா வீடு கூட்டுனாக்கா கூட்டு வாழ்க்கை குப்பை அப்படியே இருக்கும். வீடு துடைக்க சொல்லுவேன், பாதி தொடச்சிருப்பாளுங்க, பாதி இடத்துல குப்பையாக இருக்கும். ரொம்ப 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 வேலை ஜாஸ்தியாக இருந்தது அவங்கள செய் செய்யின்னு சொல்லுவேன். அப்பயே அரைக்குறையாக தான் செய்வாளுங்க. அடுத்த நாள் மறுபடியும் நம்ம அதை க்ளீன் பண்ணி எடுத்தால் தான் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். செஞ்சாலும் திருப்தியாக இருக்காது நமக்கு வீடு. செஞ்சு வைப்பேன், கொஞ்ச நேரத்துலேயே வந்து எல்லாம் இது பண்ணி ப ஃபெலா பண்ணிடுவாங்க. ஏன்னா குழந்தைங்க இருக்கிற வீடா வயிற்று பிரக்கெல்லாம் கேட்கவே மாட்டாங்க. சண்டை கட்டுவாங்க, எல்லாம் வந்து பரப்பி விட்டு போயிடுவாங்க. கொஞ்சம் பெரிய பசங்க ஆகிற வரைக்கும் எனக்கு வேலை ரொம்ப ஜாஸ்தி இருந்துக்கிட்டு தான் இருக்கும். வேறு வழி இல்லை, பசங்களுக்காக செஞ்சுதான் ஆகணும். இங்கே வந்து எனக்கு பழகி போச்சு இந்த மாதிரி வேலை செஞ்சு செஞ்சு. ஸ்டார்டிங்லேயே வந்து நிறைய வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். அதனால் வந்து எனக்கு தெரிய வைக்க மாட்டேங்குது. வேலை பாட்டுக்கு அது பாட்டுக்கு நம்ம கம்பெனிக்கு வேலைக்கு போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வீட்டு வேலைங்களும் க வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி தோணுது, செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். அவ்வளோதான். அது போக இன்றைக்கி வந்து காலைல வந்து மைண்ட் ரிலாக்ஸாகவே இல்லை. காலைல சின்ன சண்டையாயிடுச்சு வெளியே. அதனாலேயே எனக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு, டென்ஷன் ஆயிடுச்சு. அதனால் எனக்கு டே விலாக் ஷூட் பண்ணுறதுக்கு மனசில்ல. சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் வேணும்னே நம்மக்கிட்ட வம்பு இருக்கு வராங்கன்னா கம்முன்னு இருந்தால் கூட வேணா வம்புக்கு வராங்க ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு. அதுதான் பிடிச்சி திட்டி விட்டுட்டேன். சும்மா இருக்கிற நம்ம சரி விலகி போயிடலாம் ஒதுங்கி இருக்கலாம் அப்படின்னு நினச்சாக்கா நம்மளை வந்து தீண்டி அதான் தீண்டிக்கிட்டே இருக்கிறது ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி. அதுதான் எனக்கு சிரம சரியான மைண்ட் அப்செட் ஆயிடுச்சு. இந்த காலையில் சரியான டென்ஷன் ஆயிடுச்சு. அப்புறம் பிரக்யா வந்து ஸ்கூல்லேருந்து ப்ரைஸ் வாங்கிட்டு வந்தா, செகண்ட் ப்ரைஸு. இருங்க காமிக்கிறேன்.
सर्टिफिकेट तो दिखा।
சர்டிஃபிகேட் அதில் இருக்குல்ல, அது அனுப்பு போதும். இந்த மெடல் தான் வாங்கிட்டு வந்தா. போ ஏற்கனவே ஒரு வாட்டி போன வருஷம் வந்து மெடல் வாங்கிட்டு வந்ததுப்பா. அது வந்து பேச்சு போட்டியில் வாங்கிட்டு வந்தா. நர்ஸ் வேஷம் போட்டு போய் சொல்லிட்டு செகண்ட் ப்ரைஸ் வாங்கிட்டு வந்தா, கப்பும் வாங்கிட்டு வந்தா. இந்த வாட்டி பேச்சு போட்டியில் வந்து தோத்துட்டா.
ट्रॉफी होता है वो।
பேச்சு போட்டியில் வந்து அவள் தோத்துட்டா. பேசுனா நல்லா தான் பேசினா, பட் இருந்தாலும் அவளுக்கு வந்து ஜெயிக்கல. இந்த வாட்டி ரேஸ் போட்டியில் வந்து ஜெயிச்சிருக்கா.
तो देखना, मम्मी ने बोला है हट यहाँ से।
ஹண்ட்ரட் மீட்டர் ரேஸில் வந்து ஜெயிச்சிருக்கா. மெடல் மட்டும் வாங்கிட்டு வந்த, மெடல் சர்டிஃபிகேட்டும் வாங்கிட்டு வந்தா. ரெண்டு வாட்டி ஜெயிச்சா. நர்சரியில் எதுவும் வாங்கலை. நர்சரியில் அவளுக்கு அதில் எதுவும் தெரியல. போ போன வருஷம் சைக்கிள் ரேஸில் வந்து ஜெயிச்சிருக்க வேண்டியது.
नहीं खेलना।
சைக்கிளில் வந்து திடீர்னு மக்கார் பண்ண தொட்டி நின்றுட்டா. ஓடு ஓட்டல சரியா. அவளோட ஃபோட்டோஸ் வந்து சைடில் அப்லோட் பண்ணுற பாருங்க. இது வந்து இவங்க வந்து பிரின்சிபல் மேம் பக்கத்துலேயே நிற்கிறாங்க. எப்போ போனாலும் சொல்லுவாங்க, உன் பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, சைலண்டாக இருக்கா சைலண்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. என்னாச்சு? ஒரு நிமிஷம் சரிம்மா தர சரிம்மா இங்கே வா, சரி வா இங்கே வா. ஸ்கூலுக்கு போயிட்டு ஹோலி விளையாடிட்டு வந்திருக்கா. புது ஸ்கூலு மேடம் எப்படி உன்னோட ஹோம்ஒர்க் நோட்டு எங்க கொண்டா காமிக்கலாம் உங்களுக்கு. இங்கே பாருங்க, ஹோலி விளையாடிட்டு காதுல பூசிட்டு ட்ரெஸ்ல எல்லாம் பூசிட்டு வந்திருக்கிறா. பூரா ரங்கா இருந்துச்சு. நான் வந்து சரி நாளைக்கு எப்படி ஹோலியில் விளாட்றதெல்லாம் ஃபேஸ் காமிக்க தானே போகிறோம். பசங்க இன்னைக்கு வந்து லாஸ்ட் டேன்னு சொல்லிட்டு ஹோலியெல்லாம் விளையாடிட்டு வந்திருக்காங்க. எக்ஸாம்லாம் முடிஞ்சிருச்சு. பெரியவங்களுக்கு மட்டும் ஒரு எக்ஸாம் இருக்குது. இருபதாம் தேதி போய் ஒரு எக்ஸாம் கொடுத்துட்டு வந்துடுவா. அடுத்தது எல்லாருமே வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் வச்சு நெக்ஸ்ட் கிளாஸுக்கு போயிடுவாங்க. போய் இனி புக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரணும். இந்த மாதம் லாஸ்ட்லக்குள்ளே போய் புக்ஸ் எல்லாம் எல்லாத்துக்குமே வாங்கிட்டு வந்துடணும். இவன் மேலே வந்து இந்த கலர் தொட்டி தான் ஸ்மெல் அடிக்குதா?
अंडा खाई थी मैं,
என்ன ஸ்மெல் அடிக்குது? ட்ரெஸ்னா மாற்றி விட்றேன், எனக்கு ஒரு மாதிரி ஸ்மெல் அடிச்சுக்கிட்டே இருக்கு. அந்த கலரு ஹோலி ஹோலி வந்தாலே அந்த க கலர்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்குது.
अंडा खाई थी।
அப்புறம் எல்லாத்துக்கும் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு புக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்கணும். இந்த மாதம் அப்படி தான் ரன் ஆகும். நெக்ஸ்ட்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதியெலாம் நெக்ஸ்ட் கிளாஸ் போயிடுவாங்க. அடுத்த கிளாஸுக்கு போயிடுவாங்க. பெரிய பாப்பா டென்த்து போயிடுவா, ரெண்டாவது பாப்பா எயித்து போயிடுவா, மூணாவது பாப்பா செகண்ட் போயிடுவா. வைச்சுக்கு அட்மிஷன் கிடச்சிருந்தா ஃபஸ்ட்டு நர்சரி போயிருந்திருப்பா. ஏ வைச்சு, உன்னோட ஹோம்ஒர்க் எங்கே அவங்களுக்கு காமிக்கலாம், எடுத்துருவா. இருங்க காமிக்கிறேன். இதுதான் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிற காப்பி. பால்வாடியில் வந்து எதுவுமே சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அதனால் வந்து இத்தனை நாள் அங்கே போயிட்டு இருந்தா இப்போ வந்து வேறு ஸ்கூல் இதில் போட்டிருக்கனால கொஞ்சம் சொல்லித்தராங்க. இப்போ தான் ஜீரோ ஸ்டார்ட் பண்ணி நேற்றுக்கு வந்து பண்ணது. அப்புறம் வீட்டில் இதெல்லாம் கொஞ்சம் பண்ண வச்சுருந்தது, இதெல்லாம் பண்ணிட்டு போனால் நெக்ஸ்ட்டு வந்து இன்றைக்கி ஹோம்ஒர்க் கொடுத்துருக்குறாங்க. ஏபிசிடின்ட்டு இந்த இந்த இது கொடுத்துருக்காங்க. நீ இதை வந்து ஹோம்ஒர்க் பண்ண வைக்கணும். ரெண்டு நாளைக்கு கொடுத்துருக்காங்க. நாளைக்கு வந்து எல்லாத்துக்கும் லீவு ஹோலிங்கிறனால.
பார்க்கலாம். இனி வந்து செகண்ட் லிஸ்ட்டில் வந்து பாப்பா பேர் வருதா என்னன்ட்டு. பேர் வந்துச்சுன்னா பரவாயில்ல, ஸ்கூலில் எடுத்து அட்மிஷன் பண்ணிடுவேன். என்னாச்சு? பிச்சிராத கம்முன்னு வை. செகண்ட் லிஸ்ட்டில் பேர் வருதா என்னன்னு பார்த்துடலாம். வந்துச்சுனாக்கா ஸ்கூலுக்கு போயிடுவா. அவ்வளோதான். இன்றைக்கி டே விலாக் எதுவும் இல்லை. நாளைக்கு வந்து ஹோலி தானே, நாளைக்கு வந்து ஸ்வீட் பண்ணுவேன், ஹோலி ஸ்பெஷல் நாளைக்கு பண்ணுறேன், பார்க்கலாம். ஓகே, சரி. இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. அதாவது நேற்றுக்கு என் பாப்பாவோட பா பால்வாடி வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். நான் வந்து காலைல இவ அழுதுட்டு வேறு இருந்தாலா, அது இல்லாமல் எனக்கு ஃபோன் பண்ணி என் வீட்டுக்காரர் சொன்னார், இந்த மாதிரி வந்து பாரடி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார், கீழே இருக்கிற பிரச்சனை பற்றி. அதனால் நான் வந்து அந்த டென்ஷன்லேயே வந்து வீடியோஸ் கவர் பண்ணாமல் வந்துட்டேன். இன்னொரு நாளைக்கு வந்து நான் என்ன எங் அங்கே தான் வந்து நான் டியூஷன் சென்டரில் வந்து டெய்லரிங் கிளாஸ் கற்றுக்கிட்டேன். இது பாப்பா பணம் கட்டுறேன், இரநூத்தம்பது ரூபா மாதம் கட்டணும். காலைல எந்திரிக்க மாட்டேங்கிறா, அதனால தான் சரின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு இங்கே வந்து சேர்த்திருக்கேன். இல்லைனாக்கா ப்ரைவேட் ஸ்கூலில் வெளியே கூட சேர்த்திடலாம். காலைல நேரமாக எந்திரிச்சு போகணும். பணம் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆகும் வெளியே சேர்த்திருந்தேனாக்கா. சேம் இதே தான் இங்கே என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அதே தான் அங்கேயும் சொல்லி கொடுப்பாங்க. என்ன வேனுக்கு தனியாக பணம் கட்டணும், ஸ்கூலுக்கு தனியாக பணம் கட்டணும், வேறு ஒன்றும் இல்லை. நான் பாப்பா வந்து காலைல ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ரெடியாகி ஏழு மணிக்கெல்லாம் ஸ்கூலுக்கு போவான்னு தெரியல. அதனாலேயே சரி இங்கே வந்து ஒம்பதரைக்கு தான் ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகுது, அப்புறம் ஒன்றரைக்கெல்லாம் விட்டுருவாங்க. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு இங்கே போட்டிருக்கேன். சரியா? கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.